ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை டிஃபனுக்கு பூரி குருமா உடனே செய்வது எப்படி? கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக நறுக்கி போட்டுக்கணும். நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கிட்டு பொன்னிறமாக வந்ததும் தக்காளி, இருங்க உருளைக்கிழங்கு நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதில் அதில் சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு கொஞ்சமாக, ஒரே ஒரு சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு. உடனே பூரிக்கு உடனே ரெடி பண்ணால் அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. வேறுங்க பூரி மாவு கரைஞ்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள். தக்காளி நசுங்கினா டைம் ஆயிடுச்சு, நேரம் இல்லை, அதனால தான் சீக்கிரமாக செய்கிறோம். காலையில் சாப்பாடு டிஃபன் செய்யறனால நேரம் இருக்காது, அதனால தான். கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி. கொதித்ததும் கொஞ்சமாக கொதித்ததும் இந்த பாருங்க கொஞ்சம் கடல மாவு கடல மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கோமா, அதை கொதித்ததுக்கு பிறகு ஊற்றணும். மூடி வச்சுருவோம், கொதிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் குருமா ரெடி. கடல மாவு ஊற்றி குருமா ரெடி, பூரி ரெடி. காலை டிஃபன் பூரி, இந்த குருமா. எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும், சின்ன எண்ணெய் சட்டியில் வச்சுருக்கோம். பொரிச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடாதுல, அதுக்காக சின்ன எண்ணெயில் வச்சுருக்கோம். லஞ்சு சாதம், சாப்பாடு.
இங்கே பாருங்க, கீரை கூட்டு, கீரை கூட்டு, பைத்தம்பருப்பு போட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு, புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு. பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.